அம்பாசமுத்திரத்தில் சுமங்கலி பூஜைங்கிறது பற்றிய செய்தி தொகுப்பு. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் ஸ்ரீ அகஸ்தியர் கோவிலில் வைத்து இன்று செப்டம்பர் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9 மணி முதல் 12:30 மணி வரை 504 சுமங்கலியர் கலந்து கொண்டு பூஜை செய்யும் 5ஆம் ஆண்டு சுமங்கலி பூஜை நடைபெற்றது. இதில் பணி ஓய்வு பெற்ற ஆசிரியர் சண்முக வடிவு குத்துவிளக்கு ஏற்றி பூஜையை தொடங்கி வைத்தார். மாரியம்மாள் பூஜையை நடத்தி கொடுத்தார். சேகர் பாண்டியன் அண்ணாச்சி முன்னிலை வகித்தார். கோவில் அலுவலர்கள் சங்கர சுப்பிரமணியன், உத்ரா, கமலம், விஜயருக்மணி, செந்தில்குமார், விஸ்வநாதன், சங்கர் வீரபாகு பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். பூஜை 12 மணிக்கு முடிந்தவுடன் பணி ஓய்வு ஆசிரியர் சிதம்பரநாதன் சண்முக வடிவு பூஜையில் கலந்து கொண்ட தம்பதியர் அனைவரின் நெற்றியில் குங்குமம் இட்டு ஆசீர்வாதம் செய்தனர். பின்னர் அன்னதானம் நடைபெற்றது. பூஜையினை மங்கள சுந்தரி ஒருங்கிணைத்தார்.
ராஜதரணி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜாவுடன் சிவா. உள்ளூர் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ராஜதரணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.